வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. மேலேருந்து வந்துட்டேன், தலைகாணி எடுத்துட்டேன், பாயை எடுத்துட்டேன், டிவி நேற்று வந்து ரிமோட் சரி பண்ணி கொடுத்துட்டேன். ஒரு நிமிஷம், டிவி சரி பண்ணி நான் கொடுத்துட்டேன். கொடுத்த அப்புறம் என்ன தெரியுமா சொல்கிறேன், அந்த டிவி நல்லா ஒர்க் ஆகுது. இந்த ரோட்டில் போவோம் இல்லையா, பழைய டிவி, பழைய மிக்சி, பழைய கிரைண்டர், பழைய வாஷிங் மிஷின் அவை அனைத்தும் நாங்கள் வாங்குவோம். எங்களிடம் மிக சிறந்த விலையில் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த டிவியை கொடுத்தால் நல்ல விலை கொடுக்கும். அது போதும் இல்லையா, அதில் போய் டிவியை போட சொல்கிறான். எவ்வளோ நக்கல் இருக்கும் பாருங்க இவனுக்கு. ஆ? நல்லா தான் இந்த ரிமோட் சரி பண்ணிட்டு வந்துட்டேன். வேணா செக் பண்ணி வேணா உட்காந்து காமிக்கிறேன் பாருங்க. எங்கள் ரிமோட்டு? ரிமோட் எடுத்துனா புது டிவி வேணுமா அவருக்கு? இங்கே பாருங்க.
காக்கா தப்பு தப்பு.
என்னது இப்போ இதுதானே டிவி இது. இங்கே பாருங்கள், இந்த சரி பண்ண வந்துட்டேன். இந்த பாருங்கள், லைட் எரியுதா? இங்கே டிவி ஆன் பண்ணுறேன், ஆன் பண்ணிட்டேன். டிவி நல்லா ஒர்க் ஆகுது. பழைய டிவி கைலாங்கடைக்கு போட சொல்கிறான். இந்த பாருங்க, ஆன் ஆயிடுச்சா? ஆன் ஆகுது இல்லை? அந்த நக்கல் பூச்சா இல்லையா, இவன் தான். இந்த டிவி நாங்கள் ஓட்டேன், நோ சிக்னல். இது அங்கே கேபிள் டிவியில் கரண்ட் இல்லை, அவ்வளோதான். இது ஆன் பண்ணணுமா? இது ஆன் பண்ணணுமா? பார்த்தீங்களா, எனக்கும் தெரில. செட்டாப் பாக்ஸ் ஆன் பண்ண முடியாது, எனக்கு தெரில. ஆ, இங்கே பாருங்க, வரும் பாருங்க, வந்துச்சா? காலையிலே முருகன் கோயிலில் திருக்கல்யாணம். ஓகே, இவ்வளோ நல்லா டிவி தெரியுது. ஆ, இவ்வளோ நல்லா டிவி தெரியுது. இவன் டிவி உனக்கு இவனுக்கு என்ன தெரியுங்களா பெரிய ஒரு இது என்னன்னா, அம்மா முருகா, அந்த டிவி விட்டுருவான். அந்த ரேடியோ அந்த இது இருக்கு இல்லையா, அங்கே பாருங்க, அந்த ஓட்டை, அந்த ஓட்டையிலே செல்லெல்லாம் கொள்ள கொள்ள கிடையாது. அந்த ஓட்டையில போயிட்டு டெஸ்டரு, ஒயரு, செல்போன் சார்ஜரு. சரி சரி சரி, பேச விட மாட்டான். கள்ள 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 காது அடைச்சி செத்து போடுவாங்க அவங்க எல்லாம்.
சாவ்.
ஐயோ, அவங்கள சொல்றியா? ஐயோ ஐயோ, அவங்க சொல்றியா? என்ன சொல்றியா? ஏங்க என்ன சொல்கிறாங்க சாவ சொல்லி? நான் செத்து போயிட்டா அவங்க யார் சூ கழுவாங்க? நான் செத்து போயிட்டா யார் கழுவாங்க?
அப்பா பாப்பா வேணா வேணா.
ம் ம் எப்போ?
பழச்ச வீடு.
பழைய சின்ன வயசுல இருக்கிறப்போ பொறுப்பேட்டில். ஏ பாபு வீட்டு விட்டு திருத்துறா, வீட்டு விட்டு திருத்துறா அவனை, பாபு வீட்டு விட்டு திருத்துறா. சாவித்திரி எங்கள் அம்மா பேரு.
சாப்பாட்டு போட்ட.
பாபு சாப்பாடு போனா வீட்டு விட்டு திருத்து.
சாப்பாட்டு வேணாம்.
அப்போ சொல்லியிருக்கிற.
போட்ட வேணாம்.